அதாவது 2021 வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதே நீங்கள் சொன்ன அந்த டீம் தான். அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, பிரசாந்த் கிஷோருடைய ஆட்கள். அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு சோலோ மெஜாரிட்டி வேணும், நாளைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை ஒரு 10 பேரை தூக்குனா கூட ஆட்சிக்கு விடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இவங்க வெற்றி பெற வேண்டிய தேவை இருக்குது, அதனால் நீங்கள்லாம் விட்டு கொடுத்து கொஞ்சம் தோழமை பாராட்டணும்னு அவங்க என்கிட்ட பேசுனாங்க. அதுக்கு நாங்கள் பல நாள் எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு வெளியே தெரிஞ்சது அறிவிச்சது மட்டும்தான். ஆனால் உள்ளே நடந்தது அதுக்கு பல பல அமர்வுகள் இருந்திருக்கு, பல விவாதங்கள் நடந்திருக்கு, எதிரும் புதிருமான கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டது, அப்புறம் கோவிச்சுக்கிட்டு வெளியே போகிற நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. அப்புறம் ஒரு புள்ளியில் நாங்கள் வந்து சரி இந்த நம்பர்ஸ்க்காக நம்ம வந்து ஒரு கூட்டணி உடைச்சிட்டு வெளியே வரக்கூடாது, அதனால் ஓகே 6 சீட்டுக்கு அன்றைக்கி நாங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு அந்த அடிப்படையில் தான். ஆனால் அன்றைக்கி எங்களுக்கு வந்து ஏற்கனவே 10 தொகுதி என்றால் நாங்கள் 12 கேட்கணும் அல்லது அதுக்கு மேலே கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் ஃபைட் பண்ணோம். அதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லை, அதில் இடதுசாரிகள் உட்பட மதிமுக உட்பட இதே கருத்தை அவங்க முன் வச்சதுனால அவங்க உடன்பட்டாங்க. எல்லாம் நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, சரி இதை நம்ம வந்து கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு. இதை வந்து ஏன் நீங்கள் உங்களால் பெருந்தன்மையாக எடுத்துக்க முடியல, ஏன் அதை ஒரு இழிச்சுவாய்த்தனமாக பார்க்குறீங்க?